சிருங்கேரி ஜெகத்குரு சன்னிதானத்தினுடைய பாத கமலங்களுக்கும் இந்த சத்சங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற சுவாமிஜியினுடைய பாத கமலங்களுக்கும் இங்கே வீற்றிருக்கிற அறிஞர் பெருமக்களினுடைய பாத கமலங்களுக்கும் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கும் அவையிலே கூடியிருக்கிற எல்லா பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை பேச அழைத்த அந்த அன்பு தம்பி Srimathi Bharathi Bhaskar will deliver a short speech என்று சொன்னதிலிருந்து எனக்கான நேரம் குறைவாகத்தான் அளந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டேன். அறிஞர்கள் இருக்கிற அவையில் மிக முக்கியமான விஷயங்கள் ஏற்கனவே பேசப்பட்டுவிட்ட நிலையில் என்னுடைய மிகச்சில கருத்துக்களை இந்த மேடையிலே சமர்ப்பணம் செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் என்னுடைய வணக்கங்களும் நன்றி. மேடம் பேசுகிற போதும் ஐயா அவர்கள் பேசுகிற போதும் அமைதிதான் நம்முடைய தர்மம் நமக்கு காட்டுகிற இலக்கு என்பதை சொன்னார். அதுதான் சத்தியம். ரொம்ப சுருக்கமாக ஒரு சிறுகதையிலிருந்து நான் ஆரம்பிக்க போகிறேன். தி ஜானகிராமன் என்கின்ற ரொம்ப பிரபலமான தமிழ் எழுத்தாளரினுடைய கதை. கதை ஒரு நாதஸ்வர வித்வானை பற்றியது. நாதஸ்வர வித்வான் பாரம்பரிய இசையிலே மனத்தை செலுத்தியவர். அந்த இசையில எந்த காம்ப்ரமைஸ் வருதோ அவருக்கு பிடிக்காது. அது எப்படி ஆரம்பத்திலிருந்து தியாக பிரம்மத்திலிருந்து வழி வழியாக கொடுக்கப்பட்டதோ அப்படியே தான் பாட வேண்டும் என்ற கருத்து கொண்டவர் நாதஸ்வர வித்வான். காலம் போகிற போக்கிலே அவருக்கு கொஞ்சம் வருமானம் குறைவாக இருந்தது. அவருடைய மகன், அவனும் பெரிய கலைஞன். அவனால கொஞ்சம் அந்த இசையிலே வேறு வேறு விஷயங்களை, அதில் வேறு என்னன்னு இந்த மேடையில் சொல்லக்கூடாது, இணைத்து கலைஞனாக தன்னை ஸ்தாபித்து கொண்டு விட்டார். அதனால் அப்பா கொஞ்சம் விலகுகிறார். இதெல்லாம் எனக்கு வராதுப்பா, நான் பாட்டுக்கு தனியாக நாதஸ்வரத்தை வாசிக்கிறேன்னு விலகுகிறார். அப்போது அந்த ஊரில் இருக்கிற பெரிய ஒரு சபையினுடைய செக்ரட்டரி வந்து அவசர அவசரமாக, நீங்கள் வாங்க, உங்களுக்காகத்தான் ரொம்ப நாள் தேடி கண்டுபிடிச்ச வாங்கினேன். எங்கே நான் இப்போ கச்சேரியெலாம் வர்றதில்லை, இல்லை அயல் நாட்டிலிருந்து ஒரு சங்கீத மேதை ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு ஆங்கிலம் கூட தெரியல, இவருக்கு தமிழ் ஒன்று தான் தெரியும், அவருக்கு அந்த வந்திருக்கிற இசை மேதைக்கு ஆங்கிலம் கூட தெரியாது. அவன் போலந்து நாட்டிலிருந்து வந்ததால் போலிஷ் மொழி மாத்திரம்தான் தெரியும். இந்த மண்ணினுடைய பாரம்பரிய இசையை கேட்க ஆசைப்படுகிறான். நானும் தேடி பார்த்தேன், உங்களை தவிர யாரும் இல்லை, இப்போ இனிமேல் மிச்சம் இல்லை, நீங்கள் தான் வரணும்னு. இவர் ரொம்ப தயங்குகிறார். அப்புறம் அந்த வற்புறுத்தலினால் போகிறார். அவருக்கு மொழி தெரியாதுன்ற, நான் எப்படி விளக்குவேன், நீ ஒன்றும் விளக்க வேணாம், நீ நாதஸ்வரம் வாசிச்சா போதும். இவர் நாதஸ்வரம் வாசிக்கிறார். அந்த வழக்கமான வழிமுறைகள்லாம் இல்லை. இவருக்கும் மனசுல பெரிய உற்சாகம் இல்லை. ஒரே ஒரு கீர்த்தனையை வாசிக்கிறார். சாந்த முலேகா சௌக்கிய முலேது என்கின்ற கீர்த்தனை. எனக்கு தெலுங்கு தெரியாது, ஆனால் இந்த வரைக்கும் பொருள் புரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. சாந்தம் இல்லை என்றால் சௌக்கியம் இல்லை, அதை தான் வாசிக்கிறார். ஆனால் நாதஸ்வரம் என்பதனால் சொற்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். இவர் அதை, அது சாமா ராகம் என்று நினைக்கிறேன், அந்த ராகத்தை வாசிக்கிறார். இந்த கீர்த்தனையை வாசிக்க வாசிக்க முதலிலே உட்கார்ந்திருக்கிற அந்த இசைக்கலைஞன், இன்னொரு நாட்டை சேர்ந்தவர், முதலில் எப்படி சாதாரணமாக கேட்டுட்டு இருந்தான், அப்புறம் இப்படி முன்னாடி வந்து கேட்டான். அப்புறம் கிட்டத்தட்ட இவர் பாதங்களில் விழுகிற அளவு தலை குனிந்து விட்டது, கண்ணிலிருந்து கண்ணீராக கொட்டுகிறது. கையை இப்படி அவர் ஏதோ கொடுக்கறது மாதிரி இவன் வாங்கிக்கிற மாதிரி அந்த இசையை வாங்கிக்கிறான். பா இந்த கீர்த்தனையை முடிச்சிட்டார். முடித்த உடனே அவன் இங்கே அவனோட மொழியில ஏதோ சொல்கிறான், இவருக்கு புரியல, என்னவோ சொல்கிற பயமாக இருக்கு. திரும்ப வாசிக்க சொல்கிறார். நம்ம ஊரில் ஒன்ஸ் மோர் கேட்குற மாதிரி திரும்ப வாசிக்கிறார். அதை நிறுத்தினோட திரும்பவும் கத்துறான், நீ நிறுத்தாதையா, வாசிச்சுட்டே இரு, அவனுக்கு சன்னதம் பிடிச்சிருக்கு, இதையே எத்தனை தடவை வாசிக்கிறது, ஏழு தடவை வாசிச்சார். வாசிச்சு வாசிச்சு இவருக்கும் முடியல, அப்படியே நின்றுட்டார். அவன் வந்து அவனோட மொழியில சொல்கிறான், அதை ஒருத்தர் மொழிபெயர்க்கிறார். அவன் என்ன சொன்னான்னா, உங்களுடைய இந்த பாடலை கேட்டபோது என் மனக்கண்ணில் ஒரு காட்சி வந்தது. உலகம் முழுவதும் போர், ரத்தம், துப்பாக்கியினுடைய குண்டுகள், ஏவுகணைகள், அணுகுண்டுகள், உலகம் முழுக்க ஐயோ ஐயோ என்ற கதறல் சத்தம். அந்த சத்தத்துக்கு நடுவிலே இந்த சங்கீதம் வந்து அமைதி வேண்டும் என்று சொல்லுகிறது போல எனக்கு ஒரு காட்சி வந்தது. நீங்கள் கொடுத்த அந்த அமைதியைத்தான் என் கையினால் நான் ஏந்தி வாங்கி கொண்டேன் என்று அவன் தன் மொழியிலே சொல்லுவதை இவர்கள் மொழிபெயர்த்து சொல்லுகிறார்கள். நாதஸ்வர வித்வான் அதிர்ச்சி அடைந்து விட்டார். ஏனென்றால் அதைத்தான் தியாக பிரம்மம் சொல்லி இருக்கிறார், சாந்த முலேகா சௌக்கியம் இல்லேது, அமைதி இல்லாவிட்டால் நன்மை இல்லை என்பதை இந்த பாடல் சொன்னது என்பது அவனுக்கு எப்படி புரிந்தது என்று இவர் அதிர்ந்து விட்டார். ஆனால் அவன் சொன்னான், எனக்கு சொற்கள் புரியணும்னு அவசியம் இல்லை, உங்கள் இசையிலிருந்து எனக்கு அதுதான் கிடைத்தது என்று அவன் சொன்னான். இந்த கதை இதோடு முடிந்து விட்டது. அவ்வளோதான் அவர் எழுதின கதை. ஆனால் இதில் நமக்கு ஒரு பெரிய செய்தி இருக்கு. ஏன்னா கதையினுடைய தலைப்பே செய்தி என்பதுதான். செய்தி, there is something for all of us. நம்முடைய மண்ணிலிருந்து முளைத்த எல்லாமே அமைதியைத்தான் அடிப்படையாக வைத்து முளைத்தது. அது நம்முடைய கலையாக இருக்கட்டும், நம்முடைய தர்மமாக இருக்கட்டும், இந்த மண்ணிலே சொல்லிக் கொடுக்கப்பட்ட எந்த அறமாக இருந்தாலும் அமைதியை முன்னிறுத்தி தான் இந்த மண்ணிலிருந்து அது புறப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்களில் நீங்கள் உங்களுக்கெல்லாம் பழக்கம் இருந்திருக்கலாம். நான் நிறைய பயணம் செய்கிறதுனால எனக்கு நிறைய பழக்கம் உண்டு. சில கிராமங்களில் இந்த வீட்டு வாசல்ல வயசான அப்பத்தா ஒன்று உட்காந்துருக்கும். அவங்க வீட்டுக்குள்ள மருமகள் கேட்பாங்க, அத்தை சோத்துல தண்ணி ஊற்றிடலாமான்னு கேட்பாங்க. அது அப்படிதான் வழக்கம். எல்லாரும் சாப்பிட்டா சாதத்தில் நீர் ஊற்றுவது அந்த காலத்துலேருந்து வழக்கம். அத்தை சோத்துல நீர் ஊற்றிடலாமா? அந்த வாசலில் உட்காந்துருக்கிற அந்த வயசான பாட்டியம்மா சொல்லுவாங்க, கடைசி பஸ்ஸு போன உடனே தண்ணி ஊற்றலான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் முதல்ல கேட்டப்போ எனக்கு புரியல, பஸ்ஸு போகிறதுக்கும் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றுறதுக்கும் என்ன சொன்னோம். இப்போல்லாம் நம்ம வீட்டில் சோற்றுல தண்ணியெலாம் ஊற்றுறது இல்லை, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறோம். ஆனால் அந்த வழக்கம் இருந்த காலகட்டத்தில் எனக்கு அது முதல்ல கேட்டப்போ புரியல, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? பஸ்ஸு போகும் வரும், கடைசி பஸ்ஸு போனப்புறம் ஏன் தண்ணி ஊற்றணும்னா அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. கடைசி பஸ்ஸில் வந்து அந்த ஊரில் இறங்குற யாரும் யாரும் சாப்பிடாம ஒரு வேளை வந்திருந்தா அவங்களுக்கு அந்த சோற்றை கொடுத்து விட்டு அதுக்கு பிறகு மீதம் இருந்தால்தான் தண்ணீர் ஊற்ற வேண்டும். யா வருவாங்களான்னு தெரியாது, அவங்க வீட்டுக்கு வராங்களான்னு தெரியாது, அவங்க வீட்டுக்கு வரணும்னு அவசியமும் கிடையாது. அந்த ஊருக்கு வந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, சாப்பிடாமல் ஒரு வயிறு கூட வாடிவிடக்கூடாது என்று படிப்பறிவே இல்லாத ஒரு ஏழை கிராமத்து பெண்மணியை கூட நினைக்க வைத்ததென்றால் அதுதான் இந்த மண்ணினுடைய அறம். அதனால் நம்முடைய அறம், நம்முடைய கலைகள், நம்முடைய வழிபாட்டு முறைகள், இந்த மண்ணிலே இருக்கிற நம்முடைய இந்து தர்மம் எல்லாமே அமைதியைத்தான் சொன்னது, மற்றவர்களுக்கான உபகாரத்தைத்தான் சொன்னது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அமைதி எவ்வளவு வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அந்த அளவு இந்த அமைதியை குலைப்பதற்காக சதி நோக்கத்தோடு வேலை செய்கிறவர்களை திறனை அறுக்கின்ற வீரமும் இந்த மண்ணில் அந்த அறத்துக்கு ஒப்பான மரியாதைக்கு உரியது. சிருங்கேரி மடத்தின் கதை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நானுமே ரெண்டு மூணு முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதன் மனத்துக்கு மிக உவப்பான ஒரு கதை. அதனால் அதை மாத்திரம் திரும்ப சுருக்கமாக சொல்லி, பன்னிரெண்டாவது மடாதிபதியாக இருந்த மாபெரும் ஞானி வித்யாரண்யர் என்கின்ற மாதவரினுடைய கருணைதான் இந்த மண்ணில் இன்றைக்கு நாமெல்லாம் நம் முன்னோர்களும் நம்முடைய மூதாதையர்களும் வழிகாட்டிய தர்மத்தின்படி இன்னமும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது வித்யாரண்யருடைய கருணை என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. அப்படி என்ன செய்தார் என்பது உங்களுக்கு தெரியும். விஜயநகர பேரரசு என்று ஒன்று வந்த பிறகுதான் ஒரு அளவு அலை அலையாக வந்த படையெடுப்புகளை நிறுத்தி எல்லா கோவில்களும் தென்னிந்தியாவில் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டு அந்த கோவில்களினுடைய வழிபாட்டு முறைகளும் அந்த கோவில்கள் வளர்த்த கலைகளும் எஞ்சின நின்றன என்றால் அது வித்யாரண்யர் என்கின்ற மாதவரனுடைய பெருங்கருணை.
ஹரிஹரர் புக்கர் என்கின்ற இரண்டு பேரை சின்னஞ்சிறுவர்களாக அவர்கள் இருந்த போதே படையெடுத்து வந்த சுல்தானிய படையெடுப்பின் போது அவர்களை மதம் மாற்றி அழைத்து கொண்டு போய் அவர்களையே அந்த பகுதியில் திரும்பவும் படை வீரர்களாக நியமிக்கப்பட்டார்கள். நியமிக்கப்பட்ட அந்த இருவரும் அப்போது வேறு ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள்தான். அவர்கள் ஒரு வேட்டைக்காக போகின்ற போது ஒரு பிலம் என்று சொல்லத்தக்க ஒரு குகைக்குள்ளே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். அவர்தான் பார்க்கிறார்கள். அவர்தான் வித்யாரண்யர். அந்த இருவருக்கும் இந்த மண்ணினுடைய அறம் என்ன என்பதை அவர் சொல்லிக் கொடுத்து மீள் மதமாற்றம் செய்து அவர்களுக்கான விஜயநகர பேரரசு உருவாவதற்காக வழிகாட்டி அதற்கு முன்பே இருந்த அரசாங்கங்களிலிருந்து அவர் காப்பாற்றி வைத்து இருந்த பொருளையும் அவர்களுக்கு கொடுத்து விஜயநகர பேரரசை ஸ்தாபிப்பதற்கான எல்லா வழிகாட்டுதல்களையும் அவர் செய்ததனால்தான் ஹரிஹரரும் புக்கரும் ஒரு இரும்பு தூண் மாதிரி நின்று தென்னிந்தியாவினுடைய கோவில்கள் இந்த அளவாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது விஜயநகர பேரரசு செய் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தான் அதற்கு காரணம். எல்லாம் வட இந்தியாவுக்கு போயிருப்பீங்க, இவ்வளவு பெரும் கோவில்கள் அங்கே நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்போ என்ன அங்கே கோவில்களே இல்லையா? அடித்தளத்தோடு அந்த கோவில்கள் நிற்கின்றன இன்றைக்கு. ஆனால் அந்த கோவில்கள் நம்முடைய கலாச்சாரத்தின் பண்பாட்டினுடைய தூண்களாக இருக்கிற கோவில்களை நாயக்கர் வம்சத்தை சேர்ந்த அரசர்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த அரசர்களும் தான் எடுத்து கட்ட முடியும். அது வித்யாரண்யர் என்கின்ற மாதவரனுடைய கருணா விலாசம். அதனால் அமைதிதான் நாம் விரும்புவது. ஆனால் ஏதாவது ஒன்றை தடுத்து நிற்க நிறுத்த வேண்டுமென்றால் அதற்கான வீரமும் நம்மிடம் இல்லை என்று அந்த அமைதிக்கு பொருள் கிடையாது. அதைத்தான் எங்கள் மகாகவி பாரதி சொன்னார். வேறு எதையும் நீ பொறுக்கலாம், ரெண்டே ரெண்டு விஷயத்தை பொறுத்து கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவவானினும் நனி சிறந்தனவே என்று எங்கள் மகாகவி சொன்னார். தாய்க்கு இழைக்கப்படுகின்ற ஏதோ ஒரு தீமை அதற்கு ஒப்பானதே தேசத்துக்கு இழைக்கப்படுகின்ற தீமை என்று மகாகவி பாரதி சொன்ன அந்த மந்திர சொல் வாழ்நாள் முழுவதும் நம்முடைய காதுகளிலே ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்நாள் என்பது குறிப்பிட்ட காலம்தான், நிரந்தரம் கிடையாது. அப்போ நம்முடைய காதுகளில் மாத்திரம் ஒலித்து கொண்டிருப்பதனால் ஒரு பயனும் இல்லை. மேடம் சொன்னது போல அதை அடுத்த தலைமுறையினரிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய மகத்தான பணி நம்மிடம் இருப்பதாக நாம் முதலில் நம்ப வேண்டும். நமக்கு அந்த நம்பிக்கை இருந்தால்தான் அடுத்த தலைமுறையினரிடம் அதை கொண்டு சேர்க்க முடியும். நமக்கு அந்த நம்பிக்கை இல்லாமல் நம் குழந்தைகளை பார்த்து நீ இந்த மாதிரி இரு, இங்கே வந்து இந்த இந்த கடவுளை நீ வணங்க வேண்டும், இதை இந்த சம்பிரதாயத்தை பின்பற்ற வேண்டும் என்றால் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் அவர்களுக்கு நாம் அட்வைஸ் மாத்திரம் பண்ணி கொண்டிருந்தால் அவர்கள் முன் நாம் பொருளற்றவர்களாகத்தான் நிற்போம். அப்போ இந்த மண்ணிலே வந்த இந்த அறம், இந்த தர்மம், நம்முடைய இந்து தர்மம் நமக்கு சம்பிரதாயங்களை மாத்திரம் சொல்லவில்லை. ஏனென்றால் இந்து மதத்துக்கு ஆறு தரிசனங்கள் உண்டு நண்பர்கள். ஆறு தரிசனங்கள்: சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம் என்று ஆறு தரிசனங்கள் உண்டு. அதை விரித்து பேச இங்கே நேரம் இல்லை. இந்த ஆறுமே நம்முடைய மதத்தை நாம் பார்க்கிற ஆறு வேறு பார்வைகள். இதில் என்னென்ன செய்யணும், என்ன முறைப்படி என்னென்ன செய்யணும் என்பது ஒரு பார்வை. ஆனால் விவாதத்தின் மூலமும் the the path of intelligence, அறிவின் மூலமாக இந்த தர்மம்தான் மிகச்சிறந்த தர்மம் என்று நிறுவுவதும் இந்த மதத்துக்கு இருந்த ஒரு பார்வை. அதைத்தான் ஆதிசங்கரர் செய்தார். அவருடைய பாதையே அறிவின் பாதை தான். அது வெறும் உத்தரவுகளினால் அமைந்த பாதை அல்ல, அது அறிவுசால் விவாதத்தினால் நிறுவப்பட்ட ஒரு தர்மம் தான் இந்த தர்மம். அந்த அறிவைத்தான் நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த அறிவினுடைய ஒரு மகத்தான பகுதி தான் எவ்வளவுக்கெவ்வளவு நாம் அமைதியை நாடுகின்றோமோ, அமைதிக்காக பாடுபடுகின்றோமோ, பிரார்த்தனை செய்கின்றோமோ, அந்த அளவு அந்த அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிறவர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்ற வீரத்தை அவர்களுக்கு ஊட்டுவதும் இந்த அமைதியினுடைய ஒரு பகுதி தான். If you really want peace, sometimes you have to be prepared for war. வேறு வழி கிடையாது. அதனால்தான் மகாகவி பாரதி முழுக்க முழுக்க அறிவின் பாதைதான் தெய்வம் என்று நம்பிய மகாகவி பாரதி ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியன் கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசைக்கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை எனப்பல மதத்தினர் அரு உணர்ந்துணராது பரவிடும் பரம்பொருள் ஒன்றே என்பதுதான் இந்த மண்ணினுடைய தத்துவம். கடவுள் என்பது ஒன்று. ஆனால் நாம் நம்புகின்ற நம்முடைய பாதைக்கான சில மாற்று கருத்துக்கள் வருவதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பேக்ரவுண்ட் டெரரிசம் வருவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? போரை கூட ஏற்றுக்கொள்ளலாம், ப்ராக்சி வாரை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? போர் என்றால் போர். சங்க காலத்திலிருந்து நமக்கு நாம் பார்க்காத போர்களா? போர் என்றால் போராக இருக்க வேண்டும். பேக்டோர் என்ட்ரன்ஸ்ல டெரரிசம் என்பது என்றால் அதற்கான பதிலடி கொடுக்கப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த நாட்டை ஆக்கிரமிக்கிறதுக்காக வெள்ளைக்காரர்கள் வந்தபோது மகாகவி பாரதி வீர சிவாஜி தன் படையினருக்கு வழங்கிய உரை என்று ஒரு கவிதையை எழுதினார். வீர சிவாஜியினோட காலம் முன்னாடி உங்க எல்லாருக்கும் தெரியும், வெள்ளையர்கள் வந்தது பின்னாடி. ஆனால் வீர சிவாஜி தன் சைன்யத்துக்கு என்ன சொல்லி இருக்க முடியும்? போருக்கு போவதற்கு முன்னால் வீர சிவாஜி தன் சைன்யத்துக்கு ஆற்றிய உரை என்று மகாகவி பாரதி எழுதுகின்றார். ஆரம்ப வரியே அதுல தப்பு. வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று ஆரம்பிக்கிறது. வந்தே மாதரம் என்கின்ற கோஷம் பல்லாண்டுகள் பின்னால் வந்தது. சிவாஜி அதற்கு முன்பு வந்தவர், மாவீர மகாராஷ்டிர சிவாஜி முன்னால். அது தெரியாததா பாரதிக்கு? தெரிந்துதான் எழுதினார். அந்த உணர்வை நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த கவிதையினுடைய பொருள். சேனை தலைவர்கள், சிறந்த மந்திரிகள், ஆனைத்திரள் வீரர்கள், பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வரின் நினைவகற்றாது, பாரத பூமி பார்க்கலாம் திலகம் நீரதன் புதல்வரின் நினைவகற்றாது, மேன்மை வீரரை பெறாத மேன்மை தீர் மங்கையை ஊரவர் மலடி என்று உரைக்கும் நாடு, தாய்த்திரு நாட்டை தகர்த்திடும் இளைச்சரை மாய்த்திட விரும்பான் வாழ்வும் ஒரு வாழ்வு கொல் என்று சிவாஜி, சத்ரபதி சிவாஜி தன் சைன்யத்துக்கு ஆற்றிய உரையை மகாகவி பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே பாடலாக ஏன் எழுதினார் என்றால், நாம் எல்லாருமே அமைதியை விரும்புகிறவர்கள். ஆனால் ஆனால் நாம் எல்லாம் இந்த சத்சங்க கூட்டம் முடிந்து சுவாமியினுடைய பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு போய் அல்லது இங்கேயே நம்முடைய உணவை முடித்துக்கொண்டு வீட்டில் போய் கொஞ்ச நேரம் நம்முடைய ஃபோனை எல்லாம் பார்த்து விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் கவலையும் இல்லாமல் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு ஏசியை வைத்துக்கொண்டு சௌகரியமாக போர்வையை போர்த்து கொண்டு தூங்குவதற்காக நம்முடைய வீரர்கள், இளைஞர்கள் எத்தனை பேர் தூக்கத்தை இழந்து காத்திருக்கிறார்கள்? எத்தனை பேர்? ஏசி ரெண்டு பாயிண்ட் ஜாஸ்தி வச்சா நம்மால் இருக்க முடியல. சியாச்சின் மலை சரிவிலே நிற்கிறானே என்னுடைய இளைஞன், அவன் எதை பார்த்தான் வாழ்க்கையில்? பறவைகள் வர முடியாத இடம் அது, ஒரு புல் கூட முளைக்க முடியாத இடம் அது. புல் வாழாத இடத்திலே நம்முடைய இளைஞர்கள் காவல் காக்கிறார்கள் என்றால் தேசபக்தி என்பதை நம்முடைய பிள்ளைகள் விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு பகைவர்கள் ப்ராக்ஸி வார் நடத்துவது ஒரு பெரிய வருத்தம் தான். ஆனால் அதை விட எனக்கு வருத்தமாக இருப்பது, இங்கேயே இருக்கிற சில பேர் நம்முடைய தேசத்தையும் நம்முடைய இராணுவத்தையுமே குறை சொல்லி பேசிக்கொண்டு எதற்கு ஒரு பத்து பேர் இன்னும் கூடுதலாக லைக் போடணும் என்பதற்காக இதை இது நடப்பதை நாம் அனுமதிக்கவே கூடாது.
என்றால் தேசம் என்றால் தேசம், தாய்க்கும் தேசத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? என்னுடைய அம்மாவுக்கு நான் கொடுக்கிற மரியாதையை என்னுடைய தேசத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்குத்தானே வந்தே மாதரம் என்பது ஆதிசங்கரால் வழ வழங்கப்பட்ட ஒரு சொற்றொடர் அல்லவா? அதுதானே இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பு பாடலானது. என்றால் we all love peace and we want peace. அதற்காக நாம் கடைசி எல்லை வரை போக வேண்டும் என்பதுதான் இந்த தேசத்தின் இதிகாசங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். ராமாயண கதை தான் முதல் இதிகாசம். ராமாயணத்திலே எதை நீங்கள் பார்க்கிறீர்கள்? ஏற்கனவே அனுமனை தூது விட்டாச்சு. பகைவன் சாதாரண தவறை செய்யவில்லை, இவனுடைய மனைவியை எடுத்துக்கொண்டு போய் வைத்திருக்கிறான். சாதாரண தவறு அல்ல. சரிப்போ விட்டு தள்ளு, மன்னிச்சிரு, அந்த தவறே கிடையாது. அப்படிப்பட்ட பகைவனுக்கு ஏற்கனவே அனுமன் மூலம் ஒரு தூது போய் போயாகிவிட்டது. படையெடுத்து எங்கிருந்து பீகார்லேருந்து ஸ்ரீலங்கா மட்டும் நடந்து போயிருக்கு. என்ன ஜெட் விமானமா? இப்போ நாம் வச்சிருக்கிற மிக் டுவெண்ட்டி ஃபோர் என்ன இருந்தது? நடந்து கடலையும் தாண்டி அந்த தேசத்துக்கு போன பிறகு எதற்கு போகிறான்? போருக்கு போகிறான். அந்த நேரத்தில் இரண்டாவதாக தூது விட வேண்டும் என்று சொன்னவன் தான் இந்த தேசத்தினுடைய இதிகாச நாயகனான ராமன். எல்லாரும் எதிர்க்கிறார்கள். இதற்கு பிறகு என்ன தூது, இவ்வளவு தூரம் வந்துட்டோம். ஏன்னா அந்த ஆர்மின்றது பொங்குகின்ற மன உணர்வோடு ஒரு ஆர்மியை வச்சிருக்கணும் எப்பவுமே. நீங்களாம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நாள் தூங்குங்கப்பா, அப்புறம் சண்டைனாலே அந்த உணர்வுகள் மட்டுப்பட்டு விடும். அமைதியை பற்றிய பேச்சு அப்போ வரக்கூடாது. அந்த இடத்தில் தலைவனான ராமன் சொன்னான், ரெண்டாவது தூது அனுப்ப போகிறேன். லக்ஷ்மணனிலிருந்து அத்தனை பேரும் அதை எதிர்த்தார்கள். இனிமே தூதுன்ற பேச்சே கிடையாது, இனிமே சண்டை தான். ஆனால் ஒரு விரோதியா இருந்தாலும் அமைதிக்கான கடைசி வாய்ப்பு வரை கொடுத்தே தீருவேன் என்று ராமன் சொன்னான். அப்படித்தான் அங்கதனுடைய தூது ராமன் அனுப்பினான். அங்கதனுடைய தூதும் தோற்று போய் போரும் ஆரம்பித்த பிறகு முதல் நாள் போரிலேயே ராவணன் வந்து ராமபிரானுடைய அந்த சரங்களினால் அத்தனையும் இழந்து கீழே விழுந்து கிடந்த அந்த சந்திப்பு எப்படி இருந்திருக்கும் என்பதை ஒரு நிமிடம் உங்கள் கற்பனையிலே யோசித்து பாருங்கள் நண்பர்களே. பத்து மாதங்களாக மனைவியை வைத்திருக்கிற ஒரு தரங்கெட்டவனை நேருக்கு நேர் பார்க்கிறான். கையில் ஆயுதங்கள் இல்லாமல் அவன் நிற்கிற போது என்ன தோன்றும் உங்களுக்கு? இவனுக்கு தேவை ஒரே ஒரு அம்பு. இவனுக்கு இருக்கிற அந்த அம்புரா பட்டியிலே ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான அம்புகள் இருக்கிறது, ஒரு அம்பு போதும். ஆனால் அந்த நேரத்தில் ஆயுதம் இன்றி இருப்பவனை அழித்து விடக்கூடாது என்று இன்று போய் போருக்கு நாளை வா என்று சொன்ன கருணை வள்ளல் தான் இந்த தேசத்தினுடைய இதிகாச நாயகன் என்றார்.
இறுதி மூச்சு வரை அமைதிக்காக நாம் பாடுபடுவோம். ஆனால் அதை புரிந்து கொள்ளாதவர்களாக எதிரிகள் இருந்தால் அப்போதுதான் சொல்லுகிறார்கள், உன்னுடைய விரோ எனிமி தான், உன்னுடைய பகைவன் தான் நீ எடுக்க வேண்டிய ஆயுதங்களை தீர்மானிக்கிறான் என்று சொல்லுகிறார். அந்த நேரத்திலும் இங்கிருந்து புறப்பட்ட நம்முடைய விமானங்கள் அங்கே இருக்கிற சிவிலியன் டார்கெட்ஸை கொஞ்சம் கூட தொடாமல் அங்கே இருக்கிற பதினாலு மிலிட்ரி பேஸை மாத்திரம் அழித்துவிட்டு திரும்பி இருக்கிறது என்றால் நம்முடைய இராணுவத்தை பற்றி நாம் பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம். இவை நம் பிள்ளைகளுக்கு நம்முடைய தர்மத்தை பற்றியும் அன்பை பற்றியும் அமைதியை பற்றியும் நிறைய சொல்லித்தர வேண்டி இருக்கிறது. அவர்கள் சொன்னது.